ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். பாரத போருக்கு பிறகு கிருஷ்ண வம்சத்தில் நடந்தது என்ன? குருஷேத்திர போர் முடிந்ததும் களம் காண அரச மகளை செல்கின்றனர். தலை, கை, கால் என வெவ்வேறு பாகங்களில் உடல்கள் சிதறி கிடக்கின்றன. அதை காண்போருக்கே தனி தைரியம் வேண்டும். ஒவ்வொருவரும் வந்து தலையை எடுத்து வந்து அங்கிருக்கும் உடலோடு பொருத்தி பார்க்கின்றனர். இது அல்ல, அது அல்ல, இது என்று குழப்பம் ஏற்பட்டது. இந்த நிலையில் அவர்கள் துக்கம் கொண்டாடி கொண்டிருக்கையில் தன் நூறு புத்திரர்களையும் பேர குழந்தைகளையும் மருமகனையும் இழந்த மகாயோகினி காந்தாரி அங்கு வருகிறார். துக்கம் அவளது தொண்டையை அடைத்திருக்கும். தான் ஈண்டெடுத்த நூறு புத்திரர்களை இழந்திருப்பது இழப்பது ஒரு தாய்க்கு எப்படி இருக்கும்? மிகுந்த மனவேதனையுடன் இருந்த அந்த பெரும் மூதாட்டி அங்கிருந்த கண்ணனை பார்த்து, ஓ வாசுதேவா, இங்கு நடந்த படுகொலைகளை தடுக்கும் வல்லமை பெற்றிருந்தும் நீ அலட்சியமாக இருந்தது. உனது உறவினர்களையே கொன்று பெரும் அனர்த்தம் நிகழ்த்தி விட்டாய். இன்றிலிருந்து முப்பத்தாறு வருடங்கள் கழித்து யாதவர் குலத்தை சார்ந்தோரை நீயே கொள்வாய். நானும் நாரிமணிகளும் எப்படி இந்த குருஷேத்திரத்தில் கண்ணீர் வடிக்கிறோமோ அவ்வாறே உன் குலத்தின் பெண்களும் கண்ணீர் வடிப்பர். அருவருப்பான முறையில் நீயும் அழிவாய் என்பாலை பார்க்கலாம். இங்கு அருவருப்பான என்பது போரில் நின்று சத்திரியனுக்கே உரிய வீர மரணம், இயற்கையான மரணம் அடையாத நிலையை குறிக்கும். ஆம், யாதவர்களுக்கு மற்றவர்களால் அழிவை கொண்டு வர முடியாது என்பது கிருஷ்ணருக்கு நன்கு தெரியும். அதனால் அவளின் சாபத்தையும் ஏற்று அது தனக்கு உதவிதான் என நினைத்து அவளிடம் யாதவர்களை மற்றவர்கள் அழிப்பது இயலாது. எனினும் முப்பத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு யாதவர்கள் ஒருவர் மற்றவரின் உதிரம் பருக எனக்கு நீயே உதவி புரிந்துள்ளாய் என்பான். ஏனென்றால் இதுவும் கண்ணனின் பணி அன்றோ. பக்கத்தில் நின்று கொண்டிருந்த கவந்தியர்களும் காந்தாரியின் சாபத்தை கேட்டு குலை நடுங்கி போயினர். ஆம், முப்பத்தாறு வருடங்களுக்கு பிறகு காந்தாரியின் சாபம் கொஞ்சம் கொஞ்சமாக பலித்தது. துவாராவதியில் ஒரு செயல் நடக்க இருந்தது. விஸ்வாமித்திரர், கண்வர் மற்றும் நாரதர் ஆகிய மூவரும் துவாரதிக்கு வருகை புரிந்தனர். அந்த சமயத்தில் விருஷ்ணி வீரர்கள் கிருஷ்ணன் மற்றும் ஜாம்பவதியின் மைந்தனான சம்பரனுக்கு சம்பனுக்கு பெண் போல வேடமிட்டு அவர்களிடம் சென்று அவள் விருஷ்ணர்களில் ஒருவரான புரூவின் மனைவியாவான். புரூவி தனக்கு ஒரு மகன் வேண்டும் என்று விருப்பம் கொண்டுள்ளான். இவள் என் குழந்தையை பெற்றெடுப்பாள் என்று கிண்டலாக வினவினான். இதனை அறிந்த அந்த முனிவர்கள் மிகுந்த கோபம் கொண்டு சாம்பன் ஒரு உலக்கையை குழந்தையாக பெற்றெடுப்பான் என்றும் அந்த உலக்கையே உங்கள் உயிரை குடிக்கும் எனவும் அதிலிருந்து கிருஷ்ணனும் சம்ஹரனும் தப்பிப்பார் எனவும் அவர்கள் எவ்வாறு இறப்பார்கள் எனவும் சொல்லிவிட்டு கிருஷ்ணரின் அரண்மனைக்குள் நுழைவர். விஷயத்தை அறிந்த கண்ணனும் மக்களை அழைத்து அந்த முனிகள் சொன்னது நடக்கத்தான் போகிறது என்று அறிவுறுத்துகிறான். அடுத்த நாளே சம்பனுக்கு உலக்கை பிறக்கிறது. செய்தி அறிந்த மன்னன் உக்கிரசேனன், அதாவது கம்சனின் அப்பா, மிகுந்த கவலையடைந்து அந்த உலக்கையை பொடித்து நொறுக்கி கடலுக்குள் வீசி எறிய சொல்கிறான். அதுவும் பொடித்து வீசி எறியப்பட்டது. யாரும் மது அருந்தக்கூடாது எனவும் யாருக்கும் தெரியாமல் மது காய்ச்சுபவர்கள் குடும்பத்தோடு சேர்த்து கழுவேற்றப்படுவர் எனவும் துவாராவதியில் சட்டம் போட்டனர். அனைவரும் ஆரம்பத்தில் வரும் பேரிடரை தடுக்கும் பொருட்டு பயந்து போய் அதனை பின்பற்றினர். சில நாட்களுக்கு பிறகு உடல் வடிவான காலன் துவாரகையில் நடமாட ஆரம்பித்தான். அவனை அம்பு கொண்டு எய்தாலும் அழிக்க முடியவில்லை. மனிதர்கள் தூங்கும்போது அவர்களின் முடி மற்றும் நகங்களை எலிகள் பிடுங்கி தின்ன ஆரம்பித்தன. இதுபோன்று நிறைய தீச்ச குணங்கள் மக்கள் காண ஆரம்பித்தன. யுதிஷ்டிரன் கண்ட தீச்ச குணங்கள் இப்போதும் தென்படுவதை வாசுதேவனும் கண்டான்.
காந்தாரகுமரியின் சாபமும் பலிக்கப் போவதை கிருஷ்ணரும் உணர்ந்தான். புனித நீர்நிலைக்கு புனித பயணம் மேற்கொள்ளுமாறு நாடெங்கும் கேசவனின் தூதர்கள் மூலம் அறிவிக்கப்பட்டது. கரும நிறமும் வெள்ளை பற்களும் கொண்ட பெண் விஷ்ணு பெண்களின் கையில் கட்டியுள்ள புனித கயிற்றை பறித்துக் கொள்வது போல பெண்களும் விருஷ்ணி ஆண்களை கழுகுகள் எடுத்து தன் கழுத்தை சுற்றி கொண்டிருப்பது போல ஆண்களும் கனவு கண்டு கலங்கி போயிருந்தனர். துவாரகையின் செல்வங்கள் அனைத்தையும் ராட்சதர்கள் பறித்து செல்வது போலவும் மக்கள் கனவு கண்டனர். இப்போதுதான் ஒரு பயங்கர சம்பவம் நடக்கும். அது என்னவெனில், வாசுதேவனின் சுதர்சன சக்கரம் வானுலகம் நோக்கி சென்றுவிடும். சைப்பியம், சுக்ரீவம், மேகபுஷ்பம் மற்றும் வளாகம் ஆகிய குதிரைகளை கொண்ட வாசுதேவரின் தேரானது வாசுதேவனின் தேரோட்டியான தாருகன் பார்த்து கொண்டிருக்கும் போதே சமுத்திரத்தின் மேலாக இழுத்து சென்றுவிடும். கருட சின்னம் பொறிக்கப்பட்ட கிருஷ்ணரின் கொடிமரமும் பனைமர சின்னமும் பொறிக்கப்பட்ட பலராமனின் கொடிமரமும் வானுலகத்து அப்சரசரசுகளால் இழுத்து செல்லப்பட்டன. இவைகளெல்லாம் பூமியில் தன் வேலையை செவனே செய்வதற்கு கிருஷ்ணனுக்கு அளிக்கப்பட்டவைகள். இவைகளின் வேலைகள் முடிந்துவிட்டன, அதனால் எடுத்து செல்லப்படுகின்றன. நம் வாழ்க்கையின் குறிக்கோள் முடிந்துவிடும் போது கூட அப்படித்தானே நம் பகவானின் பாதத்தை பூஜிக்க நாமும் சென்றடைகிறோம். குதிரைகளாக இருக்கட்டும், சுதர்சன சக்கரமாக இருக்கட்டும், எவ்வாறு தன் வேலையை செய்தது என்பதே முக்கியத்துவம். அது அப்படியே மாணவர்களான நமக்கும் பொருந்தும் இல்லையா? இதனை நேரடியாக கண்ட மக்கள் அதிக பயம் கொண்டு உடனடியாக பிரஸ்பாரம் என்னும் இடத்துக்கு புனித பயணம் மேற்கொண்டனர். இதனை அறிந்த ஞானியான உத்தவர் உலகை விட்டு செல்ல விருப்பப்பட்டு கிருஷ்ணனை வணங்கிவிட்டு அவர்கள் கண்முன்பாகவே வானுலகம் செல்வார். அடுத்தது என்ன? பிரபாசத்தில் வைத்தே அனைவரும் குடித்து கும்மாளம் போட ஆரம்பித்தனர். அனைவரும் இவ்வாறு குடித்து கும்மாளம் போடுவதை வாசுதேவனும் பார்த்து கொண்டிருந்தான். திடீரென கிருதவர்மனிடம் போயும் போயும் தூக்கத்தில் இருந்தவர்களை கொன்றவன் தானே நீ, இது எப்போதும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய செயலல்ல என்று வம்பிழுத்தான். சாத்தியகிக்கு கிருஷ்ணன் மற்றும் ருக்மணியின் மைந்தனான பிரித்தியும் சப்போர்ட் பண்ணி பேசி கலகத்தை உண்டாக்க ஆரம்பித்தார்கள். இதனால் கிருதவர்மன் கோபமுற்று சத்தியகியை பார்த்து பூரிஸ்ரவஸை அநியாயமாக கொன்றவன் பூரிஸ்ரவஸுக்கு தெரியாமலே வெட்டப்படும். இதன் பிறகு அவன் போர்க்களத்திலேயே யோகம் மேற்கொண்டு உயிரை விட அம்புகள் மீது உட்கார்ந்து நோன்பிருப்பான். அவ்வேளையில் சத்தியகி அவன் தலையை கொய்து விடுவான். மீண்டும் சத்தியகி சத்யஜித்திடம் இருந்து சியமந்தக மணியை கைப்பற்ற கிருதவர்மன் நடந்து கொண்ட விதத்தை கூற அதை கேட்டு சத்யபாமா அழ ஆரம்பித்து விடுவாள். இதனால் யாதவர்கள் மீது கோபம் கொண்ட கிருஷ்ணனும் அங்கிருந்த ஏரக புற்களை, அதாவது வியாசர் பதிப்பில் கோரை புற்கள் என்று இல்லை, பிடுங்க அது சம்பனின் வயிற்றில் பிறந்த உலக்கையாக மாற தனக்கு முன் இருந்தவர்களை கொன்றான். அதாவது கடலில் நொறுங்கி வீசப்பட்டது கரை ஒதுங்கி புற்களாக வளர்ந்து நின்றது. அதை வைத்தே அடித்தே வாசுதேவன் நிறைய பேரை கொன்று விடுவான். அங்கிருந்த பிற மக்களும் ஏரக புற்களை பிடுங்கி ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்வர். கிருஷ்ணனின் மைந்தரான பிரதிமனன், சாம்பன், கதன் மற்றும் சாருதேஷ்ணன் மற்றும் பேரப்பிள்ளையான அனிருத்தனும் கொல்லப்பட்டதைக் கண்ட கிருஷ்ணன் மிகுந்த கோபம் கொண்டு மீதி அங்கிருந்தவர்களை கொன்று விடுவான். இதனை கண்ட புருவும் தாருகனும் கிருஷ்ணனை பலராமன் இருக்கும் இடத்துக்கு போக சொல்வார். மூவரும் இப்போது பலராமன் இருக்கும் இடத்தை நோக்கி செல்வர். கிருஷ்ணன் தாருகனிடம் பாண்டவர்களிடம் சென்று யாதவர்களின் அழிவை குறித்து சொல்ல அனுப்புவான். அவனும் சென்று விடுவான். பிறகு புருவிடம் மகளிரை கள்வர்களிடம் காப்பதற்காக விரைந்து செல் என்பான். அவன் கிளம்பும்போது அருகில் ஒரு வேடனின் சம்மிட்டியில் உள்ள இரும்பை உலக்கை அவன் மீது பாய்ந்து பாய்ந்து வந்து அவனை கொன்றுவிடும். இதனால் வாசுதேவன் பலராமனிடம் தான் வரும் வரை இங்கிருந்து போய்விடாதீர்கள் என்று கூறிவிட்டு தன் தந்தையான வாசுதேவனிடம் நடந்ததை சொல்லிவிட்டு தனக்காக பலராமன் காத்திருப்பதாகவும் அனைவரையும் காக்க அர்ஜுனன் வருவான் எனவும் அந்த யது வீரர்கள் இல்லாத இடத்தில் தானும் இருக்க மாட்டேன் என்று கூறிவிட்டு கானகம் புகுவான். அங்கிருந்த பெண்கள் எல்லாம் அவனை நினைத்து கண்ணீர் வடிப்பர். பிறகு கானகம் சென்று பார்த்தால் பலராமன் யோக நிலையில் அமர்ந்திருப்பார். அவர் வாயிலிருந்து வெண்மையான நாகம் ஒன்று வெளிவந்து கொண்டிருக்கும். அதாவது இந்த மண்ணுலக வாழ்க்கையை அவனும் முடித்துக் கொண்டிருப்பான். புவியில் தன் வேலையை முடித்துவிட்டு வரும் அந்த ஆயிரம் தலை கொண்டவனை பல நாகங்களும் சமுத்திர பகவானும் புனித ஆறுகளும் வரவேற்பர். பிறகு சில காலம் மனிதனாய் பிறந்த விஷ்ணு என்னும் கிருஷ்ணனும் கானகத்தில் சில காலம் தங்கியிருந்தான். ஒரு நாள் காந்தாரி கூறிய வார்த்தையையும் துர்வாசரின் வார்த்தைகளையும் நினைத்து பார்த்து அதனை மெய்யாக்க விரும்பி இவ்வுலகை விட்டு புறப்பட தயாரானான். அது என்ன துர்வாசரின் வார்த்தைகள்? ஒரு முறை துவாரவதிக்கு துர்வாசர் வந்திருப்பார். அவர் போகும் வழியெல்லாம் தனக்கு யார் வீட்டில் தஞ்சம் அளிப்பீர் என்று பாடிக்கொண்டே செல்வார். இப்படி கோபத்திற்கு பயந்து போய் பலரும் இடமளிக்க மாட்டார்கள். கிருஷ்ணன் இடம் தருவான். அவருக்காக கிருஷ்ணன் அனைத்தையும் ரெடி பண்ணி வைத்திருப்பான். ஒரு நாள் திடீரென்று வீட்டில் உள்ள பொருட்களையும் அங்கிருந்த நபர்களையும் எரித்துவிட்டு அவ்விடம் விட்டு புறப்பட்டு விட்டார். சில நாட்கள் கழித்து மீண்டும் அரண்மனைக்கு வந்தார். எனக்கு பாயாசம் வேண்டும் என்றார். இவரை பற்றி நன்கறிந்த கிருஷ்ணனும் அவருக்கு பாயாசத்தை அளிப்பான். வாங்கி உண்டுவிட்டு பாத்திரத்தை கிருஷ்ணனிடம் கொடுத்து அதனை அவன் உடல் மீது பூசிக்கொள்ள சொல்வான். கிருஷ்ணரும் பூசிக்கொள்வான். மறுமொழி சொல்லாமல் பிறகு பாத்திரத்தை அவனிடமிருந்து பிடுங்கி அந்த பாயசத்தை எடுத்து ருக்மணிக்கும் பூசிவிடுவார். பிறகு ருக்மணியை அழைத்து சென்று தேரில் கட்டியது செல்வார். இதனை கண்டு கிருஷ்ணனும் பின்னாடி ஓடி வருவான். ருக்மணியை பயங்கரமாக அடிப்பார் துர்வாசர். கிருஷ்ணன் ஓடி வந்து துர்வாசரை வேண்டுவான். கிருஷ்ணரின் பொறுமையை கண்ட துர்வாசர் மகிழ்ச்சி கொண்டு வாழும் காலம் வரை கிருஷ்ணன் பாயாசம் தடவிய அவனது உடலில் எவ்விடத்தில் தாக்கினாலும் மரணம் ஏற்படாது என்பார். பிறகு உள்ளங்காலில் பாயாசம் இல்லாதிருப்பதை பார்த்து தான் ஆணையிட்டபடி நடக்கவில்லை என்று கூறுவார். ஏற்கனவே எரித்த பொருட்களையும் மனிதர்களையும் மீட்டுக் கொடுப்பார். பிறகு ருக்மிணியை பார்த்து அவளை முதுமை அடையாது எனவும் கிருஷ்ணரின் மனைவியரில் முதன்மையானவளாய் இருப்பார் எனவும் இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கிருஷ்ணரின் இல்லாளாகவே அவள் இருப்பாள் என நிறைய வரங்களை அளித்துவிட்டு சென்று விடுவார். துர்வாசர் வார்த்தையை நினைவில் கொண்டு அதனை உண்மையாக்கும் பொருட்டு கிருஷ்ணனும் தன் காலை நீட்டிக்கொண்டு யாகத்தில் படுத்து கிடந்தான். ஜரன் என்னும் வேடன் அங்கு மான் வேட்டையாடி வருகையில் பரமனின் கால்களை மான் என நினைத்து அடித்து விடுவான். அருகில் சென்று பார்த்தால் மஞ்சள் நிற ஆடையில் படுத்திருந்த வாசுதேவனைக் கண்டு அஞ்சி அவன் பாதங்களை தொடுவான். பெரும் அன்பை கொண்ட அந்த பரமனும் அவனை தேற்றி அவன் கண்முன்பே வானுலகம் நோக்கி செல்வான். அந்த வானுலக தேவர்கள் எல்லாம் பல காலத்துக்கு முன்பு போட்ட திட்டத்தை பூமியில் வெற்றியோடு முடித்துக்கொண்டு கிருஷ்ண பரமாத்மாவை வரவேற்க பலரும் ஆவலாக நின்று கொண்டிருப்பார். தாருகன் பாண்டவர்களிடம் வந்து யது வம்சம் ஐந்து விதத்தை கூறினான். இதனை கேட்டு கலகமடைந்த பாண்டவர்கள் பாண்டவர்கள் பிறரை காக்க அர்ஜுனனை துவாரகைக்கு அனுப்பி வைக்கின்றனர். அர்ஜுனன் துவாரகை நகரை கண்டு மிகுந்த கவலை கொண்டு கிருஷ்ணரின் மனைவிகளை சந்திக்க செல்கிறான். அவனை கண்ட அனைவரும் கத்தி அழுகின்றனர். அவனும் கிருஷ்ணனை நினைத்து பார்த்து அழுகின்றான். பிறகு வாசுதேவரை சந்திக்க செல்லும் போது புத்த சோகம் கொண்ட அவரும் பயங்கரமாக அழுகிறார். கிருஷ்ணன் அர்ஜுனன் வருவதாக ஏற்கனவே சொன்னதையும் அர்ஜுனன் அனைவரையும் அழைத்து சென்ற பிறகு துவாரவதியில் கடற்கோள் அதாவது சுனாமி ஏற்படும் என்றும் கிருஷ்ணர் கூறியதாக அர்ஜுனனிடம் கூறுகிறார். அர்ஜுனனும் உடனடியாக சுதர்மம் என்னும் சபையில் அனைவரையும் கூட்டி இங்கிருந்து ஏழாவது நாள் சூரிய உதயம் அன்று செல்ல வேண்டும் என்று பயங்கரமாக பிளான் போட்டு அனைவரையும் ஆயத்தமாக இருக்குமாறு அறிவுறுத்துகிறான். அன்று இரவு கிருஷ்ணரின் மாளிகையில் ஓய்வு எடுத்துவிட்டு காலையில் இருந்தால் வாசுதேவன் தனது யோகத்தின் மூலம் உயிரை மாய்த்து கொண்டார் என்ற செய்தி கேட்டதும் அனைவரும் கதறுகின்றனர். பிறகு அவருக்கான சடங்குகளை முறையே நடத்தப்பட்டு வாசுதேவரின் மனைவிகளான தேவகி, பத்ரை, ரோகிணி மற்றும் மதுரை ஆகியோரை வாசுதேவரின் சிந்தையிலேயே விழுந்து இறக்கின்றனர். கிருஷ்ணனின் கொள்ளு பேரப்பிள்ளையான அனிருத்தன் மகன் வஜ்ரன் நீர்க்காணிக்கைகளை செய்கிறான். பிறகு யாதவர்கள் அடிபட்டு இறந்து கிடக்கும் இடத்துக்கு சென்று அவர்கள் உடல்களை கைப்பற்றி அவர்களுக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை அர்ஜுனன் செய்கிறான். பிறகு பலராமன் மற்றும் அர்ஜுனன் ஆகியோர் உடல்களையும் கைப்பற்றி முறையான சடங்குகளையும் செய்கிறான். கிருஷ்ணனின் பத்தினிகளான ருக்மணி, காந்தாரி இளவரசி, சைப்பிள்ளையை, ஹேமாவதி மற்றும் ஜாம்பவதி ஆகியோர் அவன் சிதையிலேயே விழுந்து தம் இன்னுயிரை மாய்த்துக் கொள்வர். ஜாம்பவதியும் இன்னபிறரும் கானகம் புகுந்து இமயத்துக்கு அப்பால் உள்ள கலாபம் என்னுமிடத்தில் துறவரம் மேற்கொண்டு வாழ்வர். பிறகு ஏழாவது நாள் தேரில் ஏறி மீதமிருந்த அனைவரையும் அழைத்து செல்கின்றான். சில வீரர்களும் மக்களை காத்த வண்ணம் அந்நகர் விட்டு புறப்பட்டனர். அந்நகரத்தை விட்டு அவர்கள் நகர நகர அந்த இடத்தை வருண பகவான் அணைத்துக் கொண்டே வந்தான். கடைசியில் துவாரவதி முழுவதுமாக வருணனால் மூடப்பட்டது. இந்த காட்சியை கண்ட அனைவரும் மலைத்து போயினர். ஒரு காலத்தில் கிருஷ்ணனால் மக்களின் பாதுகாப்பாக இந்த நகரம் வருணனிடம் வழங்கப்பட்டது. இப்போது திரும்ப வருணனிடமே சென்று விட்டது இல்லையா? ஆம். மக்களை வழிநடத்தி சென்ற அர்ஜுனன் மக்களுடன் ஐந்து நதி பாயும் நிலமான பஞ்சநதம், அதாவது இன்றைய பஞ்சாப் என்னும் இடத்தில் கூடாரம் போட்டு இலைப்பாறுகையில் அபிரர்கள் என்னும் கள்ளர்கள் இது குறித்து அறிகின்றனர். அவர்கள் வந்து கொள்ளையடித்துவிட்டு பெண்களையும் தூக்கி சென்றனர். பாதி பெண்கள் தாமே விரும்பி அவர்களுடன் சென்று விட்டனர். கொஞ்ச பேர் இழுத்து செல்லப்பட்டனர். அர்ஜுனனால் அவர்களை தாக்குப்பிடிக்க கடினமாக இருந்தது. அவன் மனதில் நினைத்தாலும் தெய்வீக ஆயுதங்கள் தோன்றவில்லை. தோன்றிய அம்புகளும் விரைவில் தீர்ந்து போயின. கண்டீவம் செயலிழந்து விட்டதை அவன் உணர்ந்தான். ஆம், பூமியில் கண்டீவத்தின் வேலையும் முடிந்துவிட்டதல்லவா? தன் கரத்தின் வலிமையை குன்றியிருப்பதைக் கண்டு மிகுந்த கவலை கொண்டான். எஞ்சியிருந்தவர்களை அழைத்து வந்து தன் நாட்டை அடைந்தான். மர்த்திகாவதம் என்னுமிடத்தில் போஜ பெண்களை நிறுவி கிருத்தவர்மனின் மகனை அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க நியமித்தான். சரஸ்வதி ஆற்றங்கரை அருகில் சில மக்களை நிறுவி அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க சத்தியகியின் மகனை நிறுவினான். மீதி உள்ளவர்களை இந்திரபிரதேசத்தில் நிறுவி அவர்களுக்கு தலைவனாக வஜ்ரனை நியமித்தான்.